Praise the Lord. தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் விசுவாசம் என்ற தலைப்பின் கீழாக நம்ம வசனங்களை எடுத்து இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். விசுவாசம் என்றால் என்ன என்பதற்கு எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. உறுதி, நிச்சயம், இதுதான் விசுவாசம். ஆமாம், ஆ நம் நம்ம எதை நம்புகிறோமோ அதை குறித்ததான உறுதி, காணப்படாதவைகளை குறித்ததான நிச்சயம், அப்படி இருக்கு பேர் தான் விசுவாசம். என்னது உறுதி நிச்சயம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் நீங்கள் எதை நம்பிக்கொண்டு இருக்கிறீங்களோ, ஆ எது மேலே உங்கள் நம்பிக்கை இருக்கிறதோ அந்த நம்பிக்கைக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அது உறுதியாக இருந்துருச்சுன்னா அதுக்கு பேர் விசுவாசம். உதாரணத்துக்கு, நான் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே குணமாக்கப்பட்டு இருக்கிறேன் என்பது வேத வசனத்தின் மூலமாக நம்ம பார்த்து அதை கேட்டு விசுவாசிக்கிறோம். ஆ இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே நான் குணமாக்கப்பட்டு இருக்கிறேன், குணமானீர்கள் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. இப்போ நான் அந்த வசனத்து மேலே விசுவாசம் வைத்திருக்கிறேன் என்றால், எனக்கு இப்போ ஒரு ஒரு நோய், ஒரு பிரச்சனை வருது. இப்போ நோய் வந்தாலும் நான் வைத்திருக்கிற அந்த வார்த்தையின் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் எவ்வளோ உறுதியாக இருக்குது அப்படின்னா, நோய் வந்தாலுமே, நோய் என் சரீரத்தில் இருந்தாலுமே இல்லை, நான் இயேசுவின் தழும்புகளாலே குணமாக்கப்பட்டு இருக்கிறேன், நான் குணமாகத்தான் இருக்கிறேன் என்று நீங்கள் முழு நிச்சயமாக நம்பி அதை அந்த நோயை உங்கள் சரீரத்து மேலே இருந்தாலும் உங்கள் விசுவாசத்தின் மேலே உறுதியாக இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் விசுவாசம். காண ஒரு காரியம் உங்கள் பார்க்கறதுனால உங்கள் விசுவாசத்தை பாதிக்குன்னா உங்கள் விசுவாசம் எப்படியா இல்லை, உறுதியாக இல்லைன்னு அர்த்தம். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவும் அவர்கள் சீசர்களும் கப்பலில் போய்கிட்டு இருக்கப்ப மிகுந்த புயலும் காற்றும் அடிக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை நோக்கி சீசர்கள் எழுப்புதாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று. ஏசப்பா எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று அதட்டி போட்ட பிறகு சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அவர் சொன்னார், ஏசப்பா என்னது அக்கறைக்கு போவோன்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனால் இவங்களுக்கு அக்கறைக்கு போவோன்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே ஆ ஏசப்பா கூப்பிட்டாரு அப்படின்னு படகு மேலே ஏறி உட்காந்து போகிறந்தண்டி அவங்களுக்கு என்ன செய்யுது, விசுவாசம் இருக்குது. ஆ ஏசப்பா அந்த அக்கறை கூட்டு போவார்னு. அந்த அக்கறைக்கு போகிற அந்த வழியில் பயணத்தில் ஒரு புயல் வந்த உடனே அந்த விசுவாசம் என்ன செஞ்சிச்சுன்னா கலைஞ்சு போச்சு. ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையான்று கூக்குரல் விட்டு ஏசப்பாவை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம விசுவாசம் ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு காரியம் வந்த உடனே நம்ம விசுவாசம் நடுங்குது, நம்ம விசுவாசம் பயப்படுதுன்னா நம்ம விசுவாசத்து மேலே என்ன இல்லை, ஸ்ட்ராங் இல்லை. அதுக்கு தான் ஏசப்பா சொல்லுதாரு, அற்ப விசுவாசிகளேன்னு சொல்லுதாரு. அற்ப விசுவாசிக்கும் அவிவிசுவாசிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அற்ப விசுவாசினா விசுவாசம் இருக்குது, ஆனால் எப்படி இருக்குன்னா குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அவிவிசுவாசினா அவன் வந்து விசுவாசிக்கவே இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ விசுவாசம்னா என்னன்னா, நம்ம எதை நம்புகிறோமோ அதை குறித்ததான உறுதி, அதை குறித்ததான நிச்சயம்தான் விசுவாசம். அடுத்தடுத்து இந்த எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் தொடர்ந்து நம்ம வாசித்தோம் என்றால் விசுவாசத்தை குறித்ததான ஆதாம் முதற்கொண்டு தேவன் முதற்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் விசுவாசத்தினாலே எப்படி உலகத்தை ஜெயித்தார்கள் என்று நம்ம வாசிக்கலாம், வாசித்திருப்போம். நம்ம அதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே நாம் உலோகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்று இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கவில்லை என்று அறிந்திருக்கிறோம். விசுவாசத்தினாலதான் ஆண்டவர் என்ன செஞ்சாரா, உலகத்தை உண்டாக்குனாராம். பாருங்க, விசுவாசத்தினாலதான் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, இந்த பூமியை சிருஷ்டித்தார் என்று இந்த எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அது எப்படி விசுவாசத்தில் அவர் உருவாக்கினார்? அந்த பகுதியை வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார், வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். அங்கே சொல்லுது வசனம், உலகங்கள் விசுவாசத்தினாலே என்ன செஞ்சிட்டான், உண்டாக்கப்பட்டது என்று நம்ம வாசிக்கிறோம். ஆ தேவன் விசுவாசத்தினாலே உலகத்தை உண்டாக்கினார். அங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே இருளாக இருக்குது. தேவன் விசுவாசத்தினாலே வார்த்தையை சொல்லுகிறார், ஆ வெளிச்சம் உண்டாகட்டும் என்று. இப்போ விசுவாசம்னா என்னன்னா, விசுவாசம்னா பேசும். ஆமாம், நீங்கள் விசுவாசிக்கீங்கன்னா அதை குறித்து கண்டிப்பாக பேசுவீர்கள். எப்படி பேசுவீங்க? மறுபடியும் உதாரணத்துக்கு நான் வருகிறேன். ஆனால் நம்முடைய சரீரத்தில் என்ன செய்யலை, ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறது, ஒரு நோய் இருக்குது. வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே குணமானீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் பார்க்குற மண்டலத்தில் நம்ம சரீரத்தில் என்ன செய்யுது, ஒரு நோய் இருக்குது, இல்லை ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு மங்கிய நிலைமை இருக்கிறது, அது அல்லது ஒரு குடும்பத்தில் சமாதானம் குறைந்திருக்கிறது, ஆ இப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, விசுவாசத்தினால எது குறைவாக இருக்கிறதோ இருக்கிறத சொல்லக்கூடாது, எது வேண்டுமோ அதை சொல்ல வேண்டும். அதுதான் விசுவாசம். தேவன் அங்கே இருட்டு இருக்கு, அங்கே இருட்டு போகட்டும்னு சொல்லலை, எது வரட்டும்னு சொன்னார், வெளிச்சம் உண்டாகட்டும்னு சொன்னார். நீங்களும் உங்கள் சரீரத்தில் நோய் இருந்துச்சுன்னா விசுவாசத்தில் சொல்லுங்க, என் தழும்பு இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே நான் குணமாக்கப்பட்டு இருக்கிறேன், நான் குணமாக இருக்கிறேன், நான் குணமானேன் என்று உங்களுக்கு எது தேவையோ அதை பேசுவது தான் விசுவாசம். விசுவாசம் என்ன செய்யும்? பேசும். விசுவாசத்தோட உறுதி என்னன்னா, நீங்க எதை விசுவாசித்து கொண்டு இருக்கிறீங்களோ அதை குறித்து என்ன செய்வீங்கன்னா பேசுவீங்க. ஆமாம், பொருளாதாரத்தில் ஐஸ்வர்யம் வேணும்னா இயேசு கிறிஸ்துவின் அவர் தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன் என்று என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். ஹல்லேலூயா. இப்போ பொருளாதார இப்போ சமாதானம் வேண்டும்னா ஆ அவருடைய சமாதானம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது, ஹல்லேலூயா அப்படி என்று என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். விசுவாசம் பேசும். ஹல்லேலூயா. விசுவாசம் என்ன செய்யும்? விசுவாசம் என்ன செய்யும்? பேசும். நீங்கள் எது மேலே விசுவாசம் வைத்திருக்கீங்களோ அதில் உறுதி முதலாவது, அதை குறித்து நிச்சயம், மூன்றாவது விசுவாசம் பேசும். அல்லேலூயா. அடுத்து வாசிக்கலாம். எபிரேயர் பதினொன்று நான்கு. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். விசுவாசத்தினாலே பலிகளை செலுத்தினான் ஆபேல். ஆம், தேவனை விசுவாசிப்பது என்பது விசுவாசத்தில் ஒரு உறுதி இருக்கணும். ஆ விசுவாசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதி தான் ஆபேல் காணிக்கைகளை, மேன்மையான காணிக்கைகளை செலுத்தினான். நான் அவரை நம்புகிறேன் என்பதற்கு, அவரை விசுவாசிக்கிறேன் என்பதற்கு ஆ ஒன்று பேசுவது, இரண்டு நான் அவருக்கு பலிகளை செலுத்துவது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவது, குணமாக்கப்பட்டிருக்கிறேன் என்று நன்றி அப்படின்னு என்று பலிகளை செலுத்துவது தான் நான் அவரை அவரை நான் விசுவாசிக்கிறேன், அவர் தழும்புகளால் குணமாக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னா முதலாவது நீங்கள் என்ன செய்வீங்க? பேசுவீங்க. இரண்டாவது பலிகளை செலுத்துவீங்க. ஆண்டவரே, நீர் உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்க குணமாக்கிட்டீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்படின்னு என்ன செய்வீங்கன்னா பலிகளை செலுத்துவோம் நம்ம. ஹல்லேலூயா. நீங்களும் உங்களுக்கு பலிகளை செலுத்துங்கள். தேவன் உங்களுக்கு நன்மை செய்தார் என்று விசுவாசத்தின் உறுதிப்பாடாக, நான் தேவனை விசுவாசிக்கிறேன் என்பதற்கு உறுதிப்பாடு தான் பலிகளை செலுத்துவது. உங்கள் விசுவாசம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நீங்கள் தேவனுக்கு நன்றிகளை செலுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை கொடுத்தீரே உமக்கு நன்றி, எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தீரே உமக்கு நன்றி, எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறீரே உமக்கு நன்றி என்று விசுவாசத்தினாலே ஆபேல் பலிகளை, மேன்மையான பலிகளை செலுத்தினான் பாருங்க. இந்த நாளில் நாமும் தேவனுக்கு நன்றி பலிகளை விசுவாசத்தினால் என்ன செய்ய வேண்டும்? செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா.
அடுத்து வாசிக்கலாம் எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசம்தான் தேவனை நம்ம மேலே பிரியமா இருக்க வைக்கும். நீங்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்கணுமா? நீங்கள் வார்த்தையை விசுவாசிங்க. வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆ, தேவனுடைய நீதியாகும்படிக்கு இயேசு கிறிஸ்து தாமே பாவமானா நான் நீதிமான் ஆக்கப்பட்டேன். ஆமாம், நான் நீதிமான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நான் தேவனுக்கு பிரியமா, தேவன் என் மேல் பிரியமா இருக்கிறார் அப்படின்னு நான் அந்த வசனத்தை என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். நான் அவராலே நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்ததை பேச வேண்டும். நான் நீதிமான் என்று அறிக்கையிட வேண்டும். நான் நீதிமான் ஆக்கினீரே என்று பலிகளை செலுத்த வேண்டும். நன்றி பலிகளை செலுத்த வேண்டும். உம்முடைய ரத்தத்தினாலே என்னை நீதிமான் ஆக்கினீரே, உமக்கு நன்றி அப்படி என்று நன்றி பலிகளை தேவனுக்கு செலுத்த வேண்டும். உம்முடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆக்கப்பட்டேன் என்று நன்றிகளை என்ன செய்ய வேண்டும்? செலுத்த வேண்டும். விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாகவே என்ன செய்ய முடியாதான், இருக்க முடியாது. இன்னொரு காரியம் வாசிக்கலாம். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள். ரோமர் எட்டு எட்டில் வாசிக்கிறோம். ஆ ஒருத்தன் வந்து தேவனுக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இங்கே மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, விசுவாசத்துக்கு ஆப்போசிட் அவிவிசுவாசத்தை அவிவிசுவாசம்னு சொல்லுவோம். ஆனால் விசுவாசத்துக்கு ஆப்போசிட் என்னன்னா மாம்சத்துக்கு உட்பட்டு இருப்பது தான் விசுவாசத்துக்கு ஆப்போசிட்டு. ஆமாம், யார் யாரெல்லாம் மாம்ச எண்ணத்தில் இருக்காங்களோ அவங்களாம் விசுவாசத்தில் இருக்க முடியாதுன்னு வேத வசனம் சொல்லுது பாருங்க. ம் மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இங்கே விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள். ரெண்டுமே ஒன்று தான் பாருங்க. யார் விசுவாசத்தில் இல்லையோ அவங்க மாம்சத்துக்கு உட்பட்டு இருக்காங்க. யார் மாம்சத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க விசுவாசமாக இருக்க மாட்டாங்க. மாம்சத்துக்கு உட்பட்டு இருப்பதுனா என்ன? வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, வசனத்தை பேசாமல் இருப்பது, வசனத்தை வசனத்துக்காக நன்றிகளை செலுத்தாமல் இருப்பது தான் மாம்சத்துக்கு உட்பட்டு இருப்பது. ஆ நீங்கள் ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் விசுவாசம் எனக்குள்ளே குறைவாக இருக்குன்னா நான் மாம்சத்துக்கு உட்பட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். ஆ மாம்சத்துக்கு எதிராக இருப்பது அப்படின்றால் நான் விசுவாசமாக இருக்கிறேன் என்று அர்த்தம். ஆமாம், உங்களை நீங்கள் பார்க்குற மண்டலத்தில் எதுவும் உங்களை ஒரு காரியம் அணுகுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், வார்த்தையை சொல்லுங்கள். எப்படி? நான் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே குணமானேன். நோய் இருந்தாலும் சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளாலே குணமானேன். ஆமாம், இயேசு தேவன் அப்படித்தான் சொன்னார். எப்படி இருட்டாக இருந்தது, அவர் சொன்னார் வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொன்னார். அங்கே இருட்டு தான் இருந்தது.
ஆ எதுவுமே இல்லை. ஆனால் அவர் சொன்னார், அவருடைய அவர் வெளிச்சம் உண்டாகட்டும்னு சொன்னார். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சரீரத்தில் பலவீனம் இருக்கா? இயேசு கிறிஸ்து தழும்புகளாலே நான் பலனான மாக்கப்பட்டேன், இயேசு கிறிஸ்துவ கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லுங்கள். விசுவாசத்தினாலே பேசுங்க. நீங்கள் எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை பேசுங்கள், அப்பொழுது என்ன செய்யும்? அது உண்டாகும். அல்லேலூயா. அந்த பகுதி அந்த வசனத்தில் மறுபடியும் கீழே வாசிக்கலாம். எபிரேயர் பதினொன்று ஆறு கீழே, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஜெபத்துக்கு போவதற்கு முன்பா முன்பாக ஒரு காரியம் மைண்டில் வைக்க வேண்டியது என்னன்னா, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவருக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று என்ன செய்ய வேண்டுமா? விசுவாசிக்க வேண்டும். ஆம், நான் ஜெபத்துக்கு போவதற்கு முன்பாக நான் இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவர் எனக்காக அதுக்கு பலன் அளிக்கிறார் என்று என்ன செய்ய வேண்டுமா? விசுவாசிக்க வேண்டும். ஆம், விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. நீங்களும் விசுவாசம் உள்ளவராய் இருங்கள். உங்களுக்கு வருகிற போராட்டங்கள் பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள், அவைகள் நீங்கள் பேசினபடியே ஆகும். ஆமேன். தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். ஆமேன்.